இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அமெரிக்கா இதுவாக போகிறாரு. உதயநிதிக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்குறதா, அது உங்களுடைய கருத்து எப்படி இருக்கு?
அவர் எதை கொடுத்தாருன்னா இனிமேல் வயசுக்கு வந்தான்னு வராட்டன்னு. அதாவது அமெரிக்கா போயிட்டார், 45 நாள் 450 நாளும் போகட்டும்.
போயிட்டு 45 நாள் போகிறாரு.
இப்போ என்ன நடந்துற போது கவர்னர் இருக்கார். ஒரு முதலமைச்சர் இல்லைன்னா கவர்னர் பார்த்துக்கிட போகிறாரு. அந்த வாங்குகிற சம்பளம் வாங்குகிற ஐஏஎஸ்ஸு, அதே ஐஏஎஸ்ஸு ஐபிஎஸ்ஸு எல்லாம் பார்த்துக்கிட போகிறாங்க. இப்போ என்னமோ இவர் போய் இருந்து தான் இப்போ இவர் என்ன சாதிக்க போகிறாரு? ஒன்றும் கிடையாது. இவர் எப்பயும் போல் அவர் அவர் வேலையை பார்க்கலாம். அது ஐஏஎஸ்கள், அதாவது மாவட்ட கலெக்டர் இருக்கிறாங்க, தலைமை அங்கே தலைமை செயலகத்தில் மூத்த அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க, கவர்னர் இருக்கார். கவர்னர் தெளிவாக கண்காணிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இனிமேல் அவர் போகிறதுனால இவர் பதவி, முதலமைச்சர் பதவி வந்தாலும் பிரயோஜனம் இல்லை, துணை முதல்வராக இருந்தாலும் ஒன்றும் இப்போ பொறுப்பில் இருக்கிறதுனால ஒன்றும் கிடையாது.
எல்லாமே வந்து கவர்னர் கண்காணிச்சிட்டு இருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
கவர்னர் கண்காணிச்சிட்டு இருக்காருங்க. அதை ஆட்டோமேட்டிக்காக யாருக்கு போகும்? உள்துறை செயலாளருக்கு போகும்.
சிலர்
மாவட்ட கலெக்டர், உள்துறை செயலர் மாவட்ட கலெக்டர் சொல்ல போகிறாரு. அங்கே வேலை நடக்கும், அது பாட்டுக்கு எல்லா வேலையும் நடக்கும். அதனால் இவங்களுடைய இந்திய திருநாட்டினுடைய மக்களாட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் இவங்க விருப்பப்பட்டதை, ஏங்க இதை இத்தனை சொல்கிறீங்களே, செந்தில் பாலாஜி ஜெயிலுக்குள்ளே எவ்வளோ நாளாக இருக்கார் இருந்துச்சு.
ஒரு வருடம் கடந்துடுச்சு.
இப்போ கரூர் மக்கள் என்ன பண்ணுறாங்க? அங்கே வேலை நடக்குதா இல்லையா?
அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, அவங்க வேலை அவங்க பார்க்குறாங்க.
இந்த அங்கே நடந்து ஐயோ செந்தில் பாலாஜி இல்லைன்னு யாராவது அங்கே சாப்பிடாம படுத்து கிடக்காங்களா? இல்லை, அங்கே எல்லாமே தமிழ் சாக்கடை ஓடலை, சாக்கடை அடைச்சி போய் கிடக்கு, தண்ணி வரலை, கரண்ட் இல்லை, மணலை அள்ளலை, மணலை திருடலை, எதுவுமே நடக்கலை அப்படின்னு இருக்கா?
கரண்ட் இல்லை.
அங்கே எல்லா வேலையும் நடக்கத்தானே செய்யுது. அங்கே கலெக்டர் இருக்கார், கவுன்சிலர் இருக்கிறாரு, வார்டு மெம்பர் இருக்கார், mp இருக்கார், ஜோதிமணி இருக்குல்ல.
இப்போ
ஏப்பா என்னமோ சொல்கிறீங்க? எம்எல்ஏ ஒரு வருஷமாக இருக்காரு, யாராவது கரூர் அங்கே உள்ள மக்கள் எங்களுக்கு வேண்டும் வேண்டும் எம்எல்ஏ வேண்டும் அப்படின்னு எங்கேயா சொல்லியிருக்காங்களா? எங்கள் எம்எல்ஏ கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்களா? இல்லை ஒரு இடைத்தேர்தல் வச்சாங்களா? அதனால் ஒன்றும் கவலைப்படாதாங்க. அவருக்கு அவர் எங்கே வேணாலும் போகலாம், எது வேணாலும்.
இப்போ திமுக 3 ஆண்டு கடந்துடுச்சு. இப்போ சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு?
மிக மோசமாக இருக்குது. ஏன்னா அந்த கள்ளச்சாராய சாவு வந்து மரக்கணத்தில் 30 இலை விழுந்திருக்கு, அதை தடுக்க துப்பு இல்லை. அடுத்து கள்ளச்சாராய சாவு நடந்திருக்கு. இப்போ அற்புதமான ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய பிஎஸ்பி ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆமாம்,
இங்கே அவருடைய பேச்சுக்களை கேட்டீங்கன்னா அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கைகளை உள்வாங்கி அந்த பிஎஸ்பியினுடைய கொள்கைகளை தெளிவாக சொல்லி அற்புதமான தேசிய அரசியல் பார்வைக்கு தமிழக இளைஞர்களை ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தயார் பண்ணி வந்தவர் ஆம்ஸ்ட்ராங். அவர் படுகொலை செய்யப்பட்டது தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் மிக கண்டனம் தெரிவிக்கின்றது. இது கண்டிக்கத்தக்கது.
அவரோட பழகி இருக்கிறவங்களா அந்த நாள்?
பழகலைங்க. அவருடைய அதாவது எந்த தலைவனாக, எந்த அரசியல் கட்சி, எந்த ஒரு சமூக அக்கறையுடைய தலைவனாக இருந்தாலும் அவங்க சார்ந்திருக்கக்கூடிய, இன்றைக்கி மாயாவதி இருக்கிறாங்கன்னா அவங்க கன்சிராமுடைய வழியில் வந்தவங்க மாயாவதி. அவங்களுடைய தேசிய கொள்கை என்ன, அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமைகள் என்ன, அதை பற்றியெல்லாம் அவர் பேசுகிறதெல்லாம் நீங்கள் பாருங்கள். ஏதோ இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகலைங்கிறதுக்கெல்லாம் சொல்ல முடியாது. அவங்க தொலைநோக்கு பார்வையோடு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய அடித்தள மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அளவில் இருந்த ஒரு தமிழ்நாட்டினுடைய பிஎஸ்பி தலைவர் படுகொலை செய்யப்பட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இப்போ அமைச்சர்கள்லாம் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு எந்த அமைச்சரை மாற்றணும் அப்படின்னு இருக்குது, இல்லை அமைச்சரவை மாற்றம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் அதான் அப்போ தான் சொன்னேன்ல, வயசுக்கு வந்தான்னு வராட்டான்னு இருக்கிறது எதை மாற்றி என்ன இந்த இப்போது கள்ளக்குறிச்சியில் கலெக்டரை மாற்றினாங்க, என்ன ஆகி போச்சு? அடுத்த கலெக்டரு ஏங்க கலெக்டர்னு நீ வந்து கள்ளச்சாராய சாவை 60 பணம் விழுந்திருக்குன்னா அந்த இடத்துல அந்த காவல் நிலையத்தில் பணியாற்ற அத்தனை பேரையும் வேலையை விட்டு தூக்கி இருக்கணும். கலெக்டரை டிஎஸ்பியை வேலையை விட்டு தூக்கியிருந்தால் அடுத்தவன் பயப்படுவான். இந்த இப்போ உடனே ஆம்ஸ்ட்ராங்கு படுகொலை செய்யப்பட்ட உடனே நீ சென்னை மாநகர ஆணையரை வந்து நீ மாற்றிட்டேன்னா என்ன ஆக போகுது? இப்போ இவர் வந்துட்டா என்ன பண்ண போகிறாரு? அவனும் மனுஷன் தானே. அப்போ இதுவரை நடந்த அந்த குற்றச்சம்பவங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கு தாங்க காவல்துறை. நடந்ததுக்கப்புறம் இவரை மாற்றியாச்சு அவரை மாற்றியாச்சு என்ன பண்ண போறீங்க? அது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு தவறு நடக்க முன்னாடி பசி அறிந்து ஒரு தலைவனுடைய இது பசி அறிந்து பசியாற்றுவன் தான் ஒரு தலைவன். நோய் வருமுன் காப்பவன் தான் தலைவன். அம்மா நோய் வருதுன்னா அதுக்கு முன்னாடி ஊசி போடணும். அந்த மாதிரி மழைக்காலம் வருதுன்னா அதுக்கு முன்னாடி வடிகால், அதாவது எல்லாமே முன்னெச்சரிக்கை செஞ்சு மக்களை அந்த பாதுகாக்கக்கூடியவன் தான் தலைவன். வந்ததுக்கப்புறம் எதிர்கட்சிகள்லாம் குரல் எழுப்புனதுக்கப்புறம் அதுக்கு தீர்வு காண்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து தலைமை பண்புக்கு அழகல்ல.
இல்லை, உங்களுக்கு இப்போது நீங்கள் இத்தனை நாள் வந்து எல்லா அமைச்சர்களுடைய செயல்பாடு பார்த்துருக்குங்க. இப்போ மாற்றக்கூடிய அப்படின்னா இவரை போட்டால் நல்லாயிருக்கும், இல்லை இவர் போனாலும் ஒன்றும் இது இல்லைன்ற மாதிரி நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க?
எனக்கு வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான் இந்த அமைச்சரவையிலே மிகச்சிறந்த அமைச்சராக அனைவருக்கும் பிடித்தமானவரை விட ஆளுமை மிக்க ஒரு அமைச்சர்.
அனைவருக்கும் பிடித்தமான
அவருக்கு சரியான பொறுப்பு இல்லைங்கிற மன கஷ்டம், மனவேதனை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துக்கு இருக்கிறது. அவர் பேச்சை கேட்டால் திராவிட கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் அண்ணா வழியிலே நிலைத்து நிற்கும். இல்லை என்றால் அது அதனுடைய தாக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சி நிச்சயமாக இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கள்ளச்சாராய சாவுகள், ஊழல் எதை எடுத்தாலும் அவங்களுக்கு எல்லா துறையிலையும் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதெல்லாம் தடுப்பதற்கு PTR Palanivel Thiagarajan போன்றவர்களை இருக்கக்கூடிய நல்ல, அதுபோக ஏங்க இன்னும் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்கல்ல திமுகவில் வந்து இவன் இருக்கிற அமைச்சர்கள் தான் கிடையாது, இன்னும் ஆக்டிவ்.
நல்ல ஒரு பதவி, ஆக்டிவ் எம்எல்ஏக்களும் இருக்காங்க.
ஏங்க ராஜபாளையம் தங்கப்பாண்டியன் இருக்காருங்க. நீங்கள் ஒவ்வொரு எம்எல்ஏ அந்த தொகுதியில் செயல்படக்கூடிய எம்எல்ஏக்களை நீங்கள் பார்க்கணும். அந்த எம்எல்ஏக்களுக்கு அமைச்சர் பதவியே கொடுக்கணும். ஜெயலலிதா அம்மா எப்படி அவங்க நிர்வாகம் பண்ணாங்க? யாருக்கு எப்போ அமைச்சர் பதவி போகணும்னு தெரியாது, எப்போ அமைச்சர் பதவி வரும்னு தெரியாது. அப்படி புது புது அமைச்சர்களை உருவாக்கி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அறிமுகப்படுத்தியவர் அம்மா அவர்கள். அதனால தான் அவர் தொடர்ச்சியாக 10 ஆண்டு காலம் வந்தாங்க. நீங்கள் இந்த ஆட்சியை தக்க வைப்பதற்கு இதை திணறிக்கிட்டு இருக்கீங்களே. கலைஞரிட்ட அரசியல் பயிற்சி எடுத்தவர் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கள்ளச்சாராய சாவுகள் நடந்துட்டு இன்னைக்கு கள்ளச்சாராய சாவு நடந்த இடத்துக்கு கூட இன்னைக்கு வரைக்கும் போகாமல் இருக்க, விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட உங்களால் போக முடியலையே. அப்புறம் நீங்கள் என்ன உங்கள் ஆட்சி நிர்வாகம்? ஆகவே அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பது தந்தை பெரியார் வழியிலே பகுத்தறிவு பூமியிலே பாட்டில் பிரியர்களுக்கு பகுத்தறிவு ஊட்டி கொண்டு இருக்கின்ற chellapandian இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ அவர் கமிஷனர், புதிய கமிஷனர் வந்து அருண் வந்திருக்காரு.
ஆமாம்,
இப்போ அதான் ரவுடிகள்லாம் வந்து அவங்களுடைய பாணியிலே வந்து பதில் சொல்லப்படுறாங்க. நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க? இல்லை இன்னுமே எப்படி இருக்கும் சென்னை?
ஏங்க இதுவரைக்கும் ஏற்கனவே கமிஷனரு இத்தனை ஆண்டு காலம் இருந்த கமிஷனர்கள்லாம் கட்டுப்படுத்தியிருந்தால் எதுக்கு ரவுடி வர போகிறாங்க? இவர் வந்து நாங்கள் ரவுடிகளை அப்போ இருக்கிறவங்களாம் ரவுடிகளை வளர்த்து விட்டாங்கன்னு அர்த்தமா? அப்போ இதுவரைக்கும் இருந்த கமிஷனுடைய இவ்வளோ ரவுடிகள் உருவாகிறதுக்கு காரணம் யார்? அதெல்லாம் பேச்சு கிடையாது. இவர் வந்தால் இவரும் அவரை மாதிரி வந்துட்டு கட்டுப்படுத்திருந்தா சொல்லுவார். இன்னும் இவருடைய நடவடிக்கையை பொறுத்திருக்க இவருக்கு அழுத்தம் யாரும் கொடுக்காமல் அவரை சுதந்திரமாக செயல்பட வைத்தால் நன்றாக. ஏன்னா இப்போ கள்ளச்சாராய சாவல்னா அங்கே கருணாபுரத்தில் கள்ளக்குறிச்சியில் நடக்குன்னா பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, பக்கத்தில் நீதிமன்றம் இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது. எப்படி நடந்தது? அப்போது அந்த சக்தி யார்? அந்த கண்ணுக்குட்டியை பெற்று போட்டது அந்த கண்ணுக்குட்டிக்கு காரணமானவர் யார்? அதே மாதிரி தான் இந்த ரவுடிகள் அதிகமாவதற்கு இதெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இவர் ஐயா வந்து சொல்லியிருக்கிறாங்க. கட்டுப்படுத்தணும்னா நான் வரவேற்கக்கூடியது.